கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, கவலைகள் ஏதும் தெரியவில்லை, கருப்பா சிவப்பா அறிந்ததில்லை. சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை. இறைவனுக்கும் இவர்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள். கைதட்டினாங்கல்லனே. என்ன நினைச்சு தான் வாழ்ந்த வாழ்க்கைய ஒரு காலத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், அண்ணன் தம்பி உறவுன்னு. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இந்த பாபுன்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்களும் பார்த்திருப்பீங்க, சிவாஜி சார் நடிச்சிருப்பாரு. மனைவியினால அதாவது கட்டின பொண்டாட்டியினால தம்பி சொந்த அண்ணன் மேலேயே பிராது கொடுத்துருவான் இல்லையா? சொத்த பிரிடா சொத்த பிரிடா, எங்க அப்பனுக்கு தானே நீயும் பிறந்தேன்னு ஒரு வார்த்தையை கேட்டுருவான் பாருங்க. நானும் பிறந்தேன், சொத்த பிரிடான்னு ஒரு வார்த்தையை பஞ்சாயத்து முன்னாடி பேசணும்னா நீங்களே பஞ்சாயத்தாரா தானே இருக்கீங்க ஊர்ல. நான் கேட்கிறேன், அப்படி சொத்த பிரிடான்னு ஊர் முன்னாடி அவமானப்படுத்தின போது பொண்டாட்டியினால துக்கம் தாங்காம துயரம் தாங்காம அப்படி கேட்டுட்டு தம்பியும் பொண்டாட்டியும் போயிடுவாங்க. அண்ணன் அப்படியே சிவாஜி சார் அப்படியே நில குலைஞ்சு வருவாருன்னு, நில குலைஞ்சு வருவாரு. பெத்த அம்மா இருப்பா. ரொம்ப திட்டிட்டானப்பா தம்பி பஞ்சாயத்துலன்னு அம்மா கேட்கும் போது அண்ணன் சிவாஜி ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு, பரவாயில்லாத்தா பரவாயில்லாத்தா, இன்னொரு பிறவிலையா ரெண்டு பேரும் உன் வயித்துல பிறக்க போறோம், நம்ம தம்பி தானே கேட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. இந்த அண்ணன் தம்பி பாசத்தை உடைச்சது யாருன்னு
இங்க கட்டுன பொண்டாட்டி தாண்டா.
உண்மைதானே நான் கேட்கிறேன்.
உண்மை உண்மை.
இவங்க வந்த பிறகுதானே பிரச்சனை. சொல்லுங்கண்ணே.
அதுக்கு முன்னாடி ஒரே சட்டையை ரெண்டு பேரும் போட்டுக்குருவான். ஒரே பரிசுல ரெண்டு பேரும் பல்லு விளக்குவான்.
உண்மைண்ணே.
ஒரு செருப்பை இவன் ஒரு தடவை போட்டுப்பான், அவன் ஒரு தடவை போட்டுப்பான். ஒரே பேண்டை இவன் ஒரு நாள் போடுவான், அவன் ஒரு நாள் போடுவான்.
சூப்பர்ண்ணே.
ஒரே சைக்கிளை ரெண்டு பேரும் ஓட்டுவான்.
ம்
அவன் ஓட்டுவான், பின்னாடி உட்காந்துருப்பான்.
ம்
ஆனால் அன்னைக்கு கட்டுன பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் பார்த்துக்கிறதே இல்லை.
ம் இல்லைண்ணே.
அண்ணனை தம்பி பார்த்தான்னா என்ன நொன்னனே பார்க்குறான்.
ம் நடக்குதா இல்லையாண்ணே?
அண்ணன் போகிற திசையில தம்பி போக மாட்டான்.
போறதில்ல, விட மாட்டான்ல.
இப்போ விட மாட்டாடா. எப்படிடா விட?
ம்
ஆத்தா வீட்டுக்கு கிளப்புறதுக்கு தானே பிளான்ல இருக்கா.
இருக்கா இல்லையா?
எப்படி அண்ணனோட சேர்த்து விடுவா?
வாய்ப்பு இல்லையே. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல அண்ணன் தம்பி பாசம் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்கிறத தர்மத்தின் தலைவன் ஒரு படம் வந்துச்சுனே. என்ன அழகா அந்த பாட்டு கொடுத்து எவர் கிரீன்.
ஆஹா.
இன்னைக்கு அந்த பாட்டு எப்பவுமே நமக்கு கிட்ட, இன்னைக்கு கல்யாண வீட்டுல கூட போட்டு பாடுறாங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர்தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை. ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் எண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம், மென்மேலும் நீ முன்னேறு என் ஆசைகள் என்றென்றும். அந்த வானம் ஊனும் வாழும் தாதும் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. நல்லா இருந்ததுங்களா அந்த வாழ்க்கை?
ஆஹா.
இந்த வாழ்க்கை நல்லா இருந்தது இல்லைண்ணே. நான் நிறைவா ரெண்டு செய்தி சொல்றேனே. நான் அம்மாட்ட சிரிச்சு பேசுனா கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு எரியுது. உண்மையா இல்லையா?
உண்மை
பொண்டாட்டிட்ட சிரிச்சு பேசுனா அம்மாவுக்கு எரியுது. ஆனா சத்தியமா சொல்றேங்க, ஒரு கணவனுடைய மனசு எப்ப குளிரும் தெரியுங்களா? கட்டிய மனைவியும் பெற்ற தாயும் எப்பொழுது சிரித்து பேசிக் கொள்கிறார்களோ அப்பொழுதுதான் ஒரு ஆம்பளையினோட மனசு குளிரும்னா இத்தனை பேர் கைதட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
உண்மை. அம்மா கிட்ட சிரிச்சு பேசினா பொண்டாட்டிக்கு வயிறு எரியுது, பொண்டாட்டிகிட்ட சிரிச்சு பேசினா அம்மாவுக்கு வயிறு எரியுது, பொண்டாட்டி அம்மாவும் சிரிச்சு பேசினா பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுது.
எரியுது. இது ஏன் வேற மாதிரி இருக்கு?
அவளுக்கு ஏன் எரியுது?
என்ன காரணம்னே?
இவளுக்கு ஒண்ணு சேரக்கூடாதுன்னு அவ தெளிவா இருக்கா.
ஒண்ணு சேரக்கூடாதுங்கிறது அவங்க தான் இருக்காங்களே. நடுவர் அவர்களே, இந்த உண்மையா பிரசவ வலியை விட கொடுமையானது ஏதாவது இருக்கானே?
இல்லப்பா.
இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன், அவங்க ஆயிரம் சொல்லலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை குட்டி பெத்துக்கிறது நாங்க தானே, பெத்து தர்றது நாங்க தானே, அவங்களால மகிழ்ச்சி கொடுக்கறது நாங்க தானே என் தங்கச்சி சொன்னாங்க. பிரசவ வலியை விட, ஒரு தாயோட சன்னிதானத்திலிருந்து இதை சொல்றேனே, உண்மை நான் மட்டும் கைதட்டுங்க. பிரசவ வலியை விட கொடுமையானது ஒண்ணு இந்த மண்ணில் இருக்குன்னு.
என்ன வழி?
நடுவர் அவர்களே, பல்லு வலி வந்தா இங்க வலிக்கும், காது வலி வந்தா இங்க வலிக்கும், கண்ணு வலி வந்தா இங்க வலிக்கும். ஆனா பிரசவ வலி வந்தால் ஒரு பெண்ணின் அணுக்கள் தோறும் வலிக்கும்ங்கிறத பட்டினத்தடிகள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனா, ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றுன்னு எழுதுனானே. ஆனா அந்த பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இருக்குன்னு.
என்ன
என்ன வலி தெரியுங்களா? பெத்த தாயோ தகப்பனோ. இன்னைக்கு நீங்க லட்சங்கள்ல சம்பாதிக்கலானே, ஆயிரங்கள்ல நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா பெத்த தாயோ தகப்பனோ ஐயா அப்படின்னு சொல்லும் போது, அவங்க கை நீட்டி ஐயா ஏதாவது பணம் கொடுத்துட்டு போயான்னு சொல்லும் போது, பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு 100 ரூபாய 500 ரூபாய அப்பனாத்தா கையில அப்படி சுருட்டி கொடுக்கும் போது ஒவ்வொரு ஆம்பளையனோட மனசுல ஒரு வலி வலிக்கும் பாருங்க. அது 1000 பிரசவ வலியை விட கொடுமையானதுன்னு சொன்னா நடுவர் அவர்களே, அந்த கொடுமை யாரால?
சத்தியமா உண்மை. இந்த கட்டுன பொண்டாட்டியால தான்டா.
அது திருமணத்துக்கு பின்னாடி தானே.
ஆமா, வேணாம்ங்கிறேன், பொண்டாட்டி வேணாம்டா.
அப்புறம் எங்கனே மகிழ்ச்சி இருக்கு? சொல்லுங்கண்ணே, வாங்கண்ணே, 3 பேரும் ஒரு முடிவு எடுப்பான்.
ஏய், நான் சொல்றேன் சரிதானே?
எதுக்கு எந்திரிக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
ரைட். என்னன்னே தெரியாம எந்திரிச்சு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். அவன் எழுப்பி விட்டேன். ஏதோ மாமா சொன்னா சரியா தான் இருக்கும், மாமா சொன்னா சரியா தான் இருக்கும்னு எந்திரிச்சிட்டேன்.
அண்ணன் தட்டினா
இது போதும்டா மாப்பிள்ள, இதாண்டா நம்ம நம்பிக்கை வண்டி ஓடுது.
அதுதான் நம்பிக்கை, அதுதான் வாழ். அண்ணே தம்பி இப்ப என்ன சொன்னா? இப்ப தம்பி இல்ல, நான் அதுக்கப்புறம் கிணறு சொல்லி என்னமோ சொன்னானே.
பொண்டாட்டி வேணாம். எந்த கணத்துல விழுவ சொன்னா விழுவன்னு.
கைதட்டுங்க சார். உண்மையிலுமே எந்த கிணத்துல வேணாலும் விழ சொல்லு மாமா, நான் விழறேன்னு உங்க தம்பி, நம்ம உங்க மாப்பிள்ளை என் தம்பி சொன்னான்லண்ணே. எந்த நம்பிக்கை நம்ம மகாராஜா அண்ணன் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை தள்ளிவிட மாட்டாருங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. கைதட்டுங்க சார். இந்த நம்பிக்கையில தானே நல்லா இருக்கும் எல்லாருமே.
சார், ஆனா நாங்க பாழுங்கணத்துல விழுந்துட்டோம் தான் நாங்க சொல்றோம்.
நீங்க பாலும் கணத்துல விழுந்திய, எங்கோட்டு கணத்துல ஏன் வந்து விழுந்தீங்க? எங்க கிணறு கிடக்க அங்கவோ விழுவ வேண்டியானே.
அண்ணே நம்ம கிணறு நல்ல கிணறா தான் இருந்ததுண்ணே, அதை பாலும் கிணறு ஆக்குனதே அவங்க தானே. அதை கைதட்டுங்க சார். உண்மையில அதை சொல்லுங்க, நடந்ததா இல்லையா?
பால் ஊத்துனதே நீங்க தானே. சீம்பாலை ஊத்த சொன்னா இந்த பாலை ஊத்திருக்கீங்க. போறோம் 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 போறோம்.
நீங்க திடீர்னு எழுப்பி விட்டீங்க, எழுப்பி விட்டீங்கல்ல.
எழுப்பி விடாதடானா கேட்கலடா, எழுப்பி விட்டா அவன்
நடுவர் அவர்களை நிறைவே இப்படி சொல்லி பிடிக்கிறேன். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே நிக்கும்பாங்க. மூத்தோர் சொல் கேட்டு நடப்பதுதான் நம் பண்பாடுன்னா, என்னைக்காவது நம்மளை பெத்த ஆயாவை நம்மளை பெத்த அப்பனை பார்த்து மரியாதையா கேட்டிருக்காங்களா? மரியாதையா பேசியிருக்காங்களா? மாமா கூப்பிட்டுருக்காங்களா?
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க,
அத்தை கூப்பிட்டுருக்காங்களா? உங்க ஒப்பே உங்க ஆயா உன் தம்பி நொன்னே சொல்றாங்களா இல்லையா?
சொல்றாங்க.
நான் கேட்கிற நடுவர்களை கைதட்டுங்க. இப்படி மதிக்காத குடும்பத்தில் எப்படி மகிழ்ச்சி இருக்கும்?
சார் ஒரு நிமிஷம், நாங்க ஒன்னும் மாமியாரா அத்தைன்னு நாங்க கூப்பிடுற சார், அம்மான்னு கூப்பிடுறோம். அத்தைய அம்மா, மாமாவை மாமான்னு கூப்பிடுறது இல்ல, அப்பா.
அத்தைய அம்மா, மாமனார அப்பா, அப்போ உன் புருஷனை அண்ணே.
உன் கொழுந்தனை தம்பி. அப்போ உங்க அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவ? மாமா அத்தை என்ன கூப்பிடுவ? ரொம்ப கூப்பிட்டுருவீங்க நீங்க.
என் சகோதரி, என் தங்கச்சி முடிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, மீன் குறித்து ஒரு வார்த்தை சொன்னீங்களம்மா, மீன் மாதிரி அப்படின்னு. உண்மையா சொல்றேன், ஆம்பளை வாழ்க்கையும் மீன் தான் நடுவர் அவர்களே. இந்த மீனோட வாழ்க்கை பார்த்திருக்கீங்களா? அதனுடைய உடல்லையே 100 முள் இருக்கும்னே. ஆனா ஒரே ஒரு தூண்டில் முள்ள சிக்கி அந்த மீனுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போற மாதிரி 3 முடிச்சுங்கிற ஒரு தூண்டில சிக்கிதான் பல ஆண்களினுடைய வாழ்க்கையே துன்பத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு அப்படின்னா நல்ல தீர்ப்ப மகாராஜனை சொல்லுவீங்கிற நம்பிக்கையோட கைதட்டின நம்ம மக்களை ஏமாற்றி விட மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு தம்பி. ஆஹா, இந்த தாலியை பத்தி தான் எல்லாருமே சொல்றாங்க. திருச்சியில ஒரு அம்மா பேட்டி கொடுத்துச்சு, கல்யாணத்துக்கு எங்களுக்கு மட்டும் தாலி கட்டுறீங்களே, நாய்க்கு பெல்ட் போட்டது மாதிரி போடுறீங்களே, இது நியாயமான்னு கேட்டுச்சு. அதுக்கு தான் ஒருத்தன் பதில் சொன்னான், நாய் பிடிக்கிற வண்டி வந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த பெல்ட்டு போட்ட நாயெல்லாம் பிடிக்க மாட்டான், யாருக்கோ சொந்தமான நாயின்னு விட்டுட்டு போயிருவான், இந்த பெல்ட்டு போடாத நாயா பார்த்து தான் வண்டியில் ஏற்றுவான், அதனால நீ அப்படி சொல்லாதன்னா. தாலி தான் பெண்களுக்கு வேலி. தாலி போடுறது எதுக்கு? அதுதான் உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த காங்கிரீட் வேலி. உண்மையா இல்லையா? இந்த இதெல்லாம் சிரிக்குது எதுக்குன்னு தெரியுமா? வேலி, அது வேலி, வேலி முறிஞ்சு போச்சு. ஆளு சேர்ந்த வா என்ன இந்த சோத்தை நல்லா போட்டோன்னா தின்று விட்டு திருகுதுடா. முக்க முடியாம முணங்க முடியாம.
இரவு நிலவு தேய்ந்து வளர்ந்திருக்க, ஈன்ற பெருமக்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்க, சான்றோர் பெருமக்கள் இந்த பட்டிமன்றத்தினை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்க, எதிரணியிலிருந்து திருமணத்துக்கு முன்புதான் முன்புதான் புலம்பி தவித்து போய் அமர்ந்திருக்க, நடுவர் அவர்கள் சிகரம் என வீற்றிருக்க, என்னைக்குமே ஒரு மனநிறைவான வாழ்க்கை என்பது திருமணத்துக்கு பின்புதானே பேச அவங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
அப்படி நின்னு
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க? உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன்.
எங்க சொல்லு?
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. அப்படி கை தட்டுனா வரும் சத்தம். காலங்காலமா நடக்குது யுத்தம். உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம். இத உங்க பொண்டாட்டி பார்த்தடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம்.
இதுக்கு கைதட்டினது யாரியா? என் மண்டையில ரத்தம் வருதுங்க. 32 பேர் கைதட்டியில இருக்கு. ஒரு அம்மா தட்டு.
என்ன பேச்சு ரெண்டு.